மக்கள் விரோத மத்திய மாநில ஆட்சிகளையும் இரட்டை வேட திமுகவையும் தோற்கடிப்போம் என திரு TTV Dinakaran சூளுரைத்துள்ளார். தமிழர் வாழ்வு மலர பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்களிக்கும்படி தமிழகம், புதுச்சேரி மக்களுக்கு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், புரட்சித் தலைவி அம்மாவின் உண்மையான விசுவாசிகளான அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தொண்டர்களுக்கும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி வாழ் மக்களுக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டுள்ளார். மத்தியில் ஆளும் பிஜேபி அரசால் பொருளாதாரம் சீரழிந்து, தொழில்கள் முடங்கி, வேலைவாய்ப்பை இழந்து தங்கள் வாழ்வாதாரத்தையே இழந்து தவிக்கிறார்கள் தமிழக மக்கள். இன்னொரு புறம் புரட்சி தலைவியின் மரணத்திற்கு பிறகு தமிழகத்தில் ஆட்சியில் அமர்ந்த எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் கட்சியையும் ஆட்சியையும் பிஜேபியிடம் அடகு வைத்துவிட்டு அவர்களுக்கு அடிமை சேவகம் செய்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழலில் சிக்கி தமிழகம் தத்தளிக்கும் நேரத்தில்தான் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலும் தமிழக சட்டமன்ற இடைத்தேர்தலும் நடக்க இருக்கிறது. தமிழக மக்களின் ஒட்டுமொத்த துயரத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் வாய்ப்பாக ஒரு வரமாக நமக்கு அமைந்திருக்கிறது இந்த தேர்தல் என திரு TTV Dinakaran குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தின் நலன்களை கூட்டணி போட்டு சூறையாடியது போதாது என்று தேர்தல் களத்திலும் கூட்டணி அமைத்து வருகிறார்கள் அதிமுகவும் பிஜேபியும். அம்மாவின் மரணத்திற்கு பிறகும் அவரை தரம் தாழ்ந்து விமர்சித்த பாமக மற்றும் தேமுதிக கட்சிகளையும் இணைத்து துரோகம் கலந்த ஒரு சுயநல கூட்டணியை அமைத்திருக்கிறது அதிமுக. மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களில் இவர்கள் போடும் இரட்டை வேடத்தை இவர்களே இப்போது அம்பலப்படுத்தியிருக்கிறார்கள். கிராமப்புற மாணவர்களின் டாக்டராகும் கனவை சிதைக்கும் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று அதிமுக சொல்ல, அவர்கள் எங்களிடம் அப்படி கேட்கவில்லை, நீட் தேர்வு அவசியம் என்னும் எங்கள் நிலைப்பாட்டை சொல்லி அவர்களையும் ஏற்க செய்வோம் என்று பிஜேபி சொல்கிறது. எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் இது எனவும் திரு TTV Dinakaran கேள்வி எழுப்பியுள்ளார். ஐந்து மாவட்ட விவசாயத்தை, இயற்கை வளங்களை, லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரத்தை அழித்து உருவாகும் இந்த சேலம் சென்னை எட்டு வழிச்சாலை திட்டத்தை ரத்து செய்துவிட்டது உயர்நீதிமன்றம். அந்த தீர்ப்பை மதிப்போம் என்று சொன்ன முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியையும் இந்த தீர்ப்பு எங்களுக்கு கிடைத்த வெற்றி என்று சொன்ன டாக்டர் ராமதாஸையும் மேடையில் வைத்துக் கொண்டு இந்த தீர்ப்புக்கு மாறாக அத்திட்டத்தை செயல்படுத்தியே தீர்வேன் என்று அறிவிக்கிறார் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி. அதை கேட்டு ஒரு வார்த்தை கூட மறுப்பு சொல்லவில்லை எடப்பாடி பழனிசாமியும் டாக்டர் ராமதாசும். மக்கள் நலன் சார்ந்த விஷயத்தில் இவர்களின் இரட்டை வேடத்தை பார்த்தீர்களா என்றும் அவர் வினாவியுள்ளார். இன்னொரு புறம் காங்கிரசுடன் கூட்டணி வைத்துக் கொண்டே பிஜேபியுடன் ரகசிய உறவை வைத்துள்ளது திமுக. ஒரு துண்டுச்சீட்டை கைப்பற்றியதாக சொல்லி ஆர் கே நகர் இடைத்தேர்தலை நிறுத்திய தேர்தல் ஆணையம் வேலூரில் திமுக பொருளாளர் துரைமுருகனுக்கு நெருக்கமான இடங்களில் சுமார் பனிரெண்டு கோடி ரூபாய் கைப்பற்றிய பிறகும் தேர்தல் நடப்பதை அனுமதிப்பது எதை காட்டுகிறது? பிஜேபியுடன் ரகசிய உறவு இல்லாமல் எப்படி இது சாத்தியம் என திரு TTV Dinakaran கேள்வி எழுப்பியுள்ளார்.
அந்த காங்கிரஸாவது நியாயமாக நடந்திருக்கிறதா என்றால் இல்லை. டெல்டாவை பாலைவனமாக்கும் வகையில் மேகதாது அணையை கட்டியே தீர்வோம், காவேரி மேலாண்மை ஆணையத்தை கலைப்போம் என்று கர்நாடகாவில் காங்கிரஸ் பிரச்சாரம் செய்கிறது. தமிழ்நாட்டுக்கு வந்து நீட் தேர்வு பற்றி பேசும் ராகுல் காந்தி மேகதாது அணை மற்றும் காவேரி பிரச்சினை பற்றி எதுவும் பேசுவதில்லை. திமுகவும் அதை வேடிக்கை பார்ப்பதாக திரு TTV Dinakaran குறிப்பிட்டுள்ளார். அரசியலில் எதுவும் சாத்தியம், எப்படி வேண்டுமானாலும் கூட்டணிகள் அமைக்கலாம் என்று அருவருக்கத்தக்க அரசியல் கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கொள்கையற்ற முரண்பட்ட சுயநலமான மக்கள் விரோத கூட்டணிகளை அமைக்காமல் தமிழக மக்களையும் அம்மாவின் உண்மை விசுவாசிகளையும் மட்டுமே நம்பி களம் காண்கிறது அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என திரு TTV Dinakaran பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். கடந்த மூன்று வாரங்களாக தமிழகம் முழுக்க தேர்தல் பிரச்சாரம் செய்ய செல்லும் இடங்களிலெல்லாம் நமது இயக்கத்திற்கு மக்கள் அளித்த ஆதரவும் காட்டிய எழுச்சியும் அபாரமானது, எழுத்தில் வடிக்க முடியாதது. வேட்புமனு தாக்கலுக்கு கடைசி நாள் வரை நமக்கு சின்னமும் கட்சியின் பெயரும் கிடைக்க விடாமல் நம்மை அலைக்கழித்ததை தமிழ்நாட்டு மக்கள் வேதனையோடு கவனித்திருக்கிறார்கள் என்பதை தாம் போகும் இடங்களில் எல்லாம் அவர்கள் முகங்களில் பார்த்ததாகவும் திரு TTV Dinakaran நெகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டுள்ளார். அதன் விளைவாகத்தான் காலம் தந்த பரிசாக நமக்கு கிடைத்த பரிசு பெட்டகம் சின்னம் மிக குறுகிய காலத்தில் மக்களின் மனங்களில் இடம் பிடித்திருக்கிறது. தமிழ்நாட்டின் உரிமைகளை பறித்து தமிழக வளங்களை சூறையாடி விவசாயத்தையும் பொருளாதாரத்தையும் அழிக்க முயற்சிக்கும் மத்திய பிஜேபி அரசையும் அம்மாவுக்கும் கழகத்திற்கும் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கே துரோகம் செய்து பல்வேறு முறைகேடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கும் ஆளாகியுள்ள எடப்பாடி பழனிசாமியையும் வீட்டுக்கும் அனுப்பும் பொன்னான வாய்ப்பு மக்களுக்கு கிடைத்துள்ளதாக திரு TTV Dinakaran தெரிவித்துள்ளார். விவசாய கடன் ரத்து, மாணவர்களின் கல்வி கடன் ரத்து, இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக பெண்களின் நலன் மற்றும் முன்னேற்றம், விவசாயத்தை பாதுகாத்து மேம்படுத்துவது, கேஸ் சிலிண்டருக்கு மாதந்தோறும் நூறு ரூபாய் மானியம், கேபிள் டிவி கட்டண குறைப்பு, நெசவாளர்களுக்கு இலவச மின்சாரம், மீனவர்களின் வாழ்வாதாரத்திற்கு உத்தரவாதம், விவசாய கூலி தொழிலாளர்கள், மீனவர், நெசவாளர் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு மாதந்தோறும் நான்காயிரம் ரூபாய் உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை இருமடங்காக உயர்வு என மக்கள் நலனுக்காக எண்ணற்ற திட்டங்களை நமது தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதிகளாக அளித்திருப்பதையும் திரு TTV Dinakaran சுட்டிக்காட்டியுள்ளார். இவற்றையெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்லி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் சுயேட்சைகளாக போட்டியிடும் ஐம்பத்தி ஒன்பது வேட்பாளர்களுக்கும் வெற்றி சின்னமாம் பரிசு பெட்டகம் சின்னத்தில் வாக்களிக்க செய்ய வேண்டும் என்று கழக தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் திரு TTV Dinakaran அன்புடன் கேட்டுக்கொண்டுள்ளார்.
இந்த தேர்தல் நேரத்தில் தமிழக Tamilnadu மக்களுக்கு சில விஷயங்களை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மக்களை பற்றி கவலைப்படாமல், மாநில நலன்களை பற்றி கவலைப்படாமல் அரசியல் லாபங்களுக்காக சுயநல கூட்டணி அமைத்துள்ள அதிமுகவையும், மக்களை மத ரீதியாக துண்டாடி அதன் மூலம் வெறுப்பை விதைத்து ஆபத்து அரசியல் நடத்தும் மதவாத பிஜேபியும், அப்படிப்பட்ட கட்சியுடன் தேர்தல் உறவு இல்லை என்று சொல்லிவிட்டு தேர்தலுக்கு பின்பு ஒட்டிக்கொள்ளும் வகையில் பிஜேபியுடன் ரகசிய உறவை பேணி வரும் இரட்டை வேட திமுகவையும் மக்கள் புறக்கணிக்க வேண்டும். இவர்களை புறக்கணிப்பதன் மூலம் மக்கள் விரோத ஆட்சி ஒழிவது மட்டுமல்ல, சுயநல சந்தர்ப்பவாத இரட்டை வேட அரசியலும் கூட்டணி என்ற பெயரில் நடக்கும் அருவருக்கத்தக்க பேர அரசியலும் ஒழிக்கப்படும். இப்படி ஒட்டுமொத்த அவலத்தையும் அசிங்கத்தையும் அப்புறப்படுத்தும் கடமையும் வாய்ப்பும் அதிகாரமும் மக்களாகிய உங்கள் கைகளில்தான் இருப்பதாக திரு TTV Dinakaran தெரிவித்துள்ளார். எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டாலும் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சினைகளில் சமரசம் செய்து கொள்ளாமல் மக்களுக்காக களத்தில் துணிச்சலுடன் நிற்கும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை ஆதரிக்க வேண்டும் என்றும் திரு TTV Dinakaran கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகம் இழந்த தமிழகம் இழந்த பெருமைகளையும் உரிமைகளையும் மீட்டெடுக்கவும், தமிழகம் புதுச்சேரியில் ஒவ்வொரு குடும்பமும் பொருளாதார தன்னிறைவு பெற்று பாதுகாப்பான கௌரவமான வாழ்க்கை வாழவும், தமிழகத்தை மீண்டும் வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்லவும், அடிமையாக இருக்கும் தமிழக தலை நிமிரவும், அதன் மூலம் தமிழர் வாழ்வு மலரவும் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்களிக்கும்படி தமிழகம் மற்றும் புதுச்சேரி வாழ் மக்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்ளப்படுவதாக திரு TTV Dinakaran தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.